Tamilar குலத்தில் என்னோடு பயணம் செய்யும் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம thanjavur vallam Suranmaran கோட்டை குளம் வஜ்ரேஸ்வரர் தீர்த்த குளம். இந்த குளத்தை கிட்டத்தட்ட ஒரு 33 வாரங்களாக இது முழுக்க இருந்த கருவேல மரங்களை வந்து அகற்றிட்டோம். தூத்துக்குடி சைடெலாம் மழை பெய்யுது, சென்னை சைடெலாம் மழை பெய்யுது, இங்கேயும் thanjavurல மழை பெய்ஞ்சு இந்த குளம் நிரம்பிரும் நாங்கள் நினச்சோம். ஆனால் 2 வாரங்களாக இங்கே சரியான மழையும் இல்லை. இந்த இடத்துக்கு நான் இன்னைக்கு தனியாக வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி இருக்குங்க. ஒரு 10 நாய்க்குட்டி வந்து இங்கே போட்டிருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. கத்துது, குலைக்குது பாருங்க. ஹாய், எங்க உங்க அம்மா எங்கே போயிட்டாங்க? எல்லாம் கண்ணு முழிச்சிருச்சு போல. இங்கே பாருங்க, அந்த நாய் ரொம்ப குலைக்குது. சில மரக்கன்றுகளும் நடலான்ட்டு வந்தோம். இங்கே பார்த்தா நாய்க்குட்டி இருக்கு. இந்த பாருங்க, அவங்க அம்மா வந்து.